மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
ஏசாயா அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்திலே ராஜமுடியுமாயிருப்பாய். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, ஆண்டவருடைய பார்வையுடைய கரத்திலே நம்மை அலங்காரமான ஒரு கிரீடமாய் வைப்பேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, என் நாளிலே நீர் கொடுத்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பெற ஆசீர்வதிங்க. என் நாளிலே செய்து கொண்டிருக்கிற வேலைகள், வியாபாரங்கள், பயணங்கள், எடுக்கப்படுகிற எல்லா முயற்சிகளிலும் உம்முடைய மக்களுக்கு நன்மை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.